அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவ பார்வை. அதிகாரம் அறுபத்து எட்டு. வினை செயல் வகை. குறட்பா அறுநூற்று எழுபத்து ஆறு. செயலாற்றுதலில் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று எதையும் அறக்க பறக்கச் செய்திடல் ஆகாது. செயல் தொடங்குவதற்கு முன் திட்டமிடுதலை போன்றே செயல் முடிவுக்கும் ஆய்ந்து தெளிதல் மிக முக்கியமாகும். முடிவை குறிக்கொண்டு செயலாற்றுவது சீரிய செயல்முறையாகும் என்கின்றது அதிகாரத்தின் ஆறாம் குறட்பா. முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். சொற்பொருள்: முடிவும் முற்றுப் பெறுதலும் இடையூறும் தடையும் முற்றியாங்கு முடிந்த பொழுது எய்தும் அடையும் படுபயனும் பெரும் விளைவும் பார்த்து சீர்தூக்கி செயல் செய்க. கருப்பொருள்: செயல் முடிவும் செய்யும் போது ஏற்படும் துன்பங்களும் முடிந்த பிறகு அடையும் பயன்களும் ஆகியவற்றை சீர்தூக்கிச் செய்க. ஒரு செயலை செய்து முடிக்கும் வழிமுறை, வரக்கூடிய துன்பம், செய்த பின் கிடைக்கும் பயன் இவற்றையெல்லாம் முன்னரே அறிந்து அச்செயலை செய்ய வேண்டும். ஒரு செயலின் முடிவும் இடையே நேரும் துன்பங்களும் செயல் முடிந்த பின் விளையும் பயனும் பற்றி நன்கு எண்ணிச் செய்தல் வேண்டும். செயல் முடிவும் இடையூறுகளும் முடிந்த பின்னர் வரும் பயனும் அறிந்து செய்க. செயல் தொடங்கும் முன் திட்டமிடுதல் இன்றியமையாதது. அச்செயலை இவ்வாறு தொடங்க வேண்டும், இப்படி தொடங்கினால் இடையூறு இருக்காது, அல்லது இத்தகு இடையூறு வந்தாலும் இந்த வழியில் தவிர்த்து கொள்ளலாம் என்கின்ற செயல் திட்டம் இருந்தாலொழிய ஒரு செயலை தொடங்குவது சிறப்பாகாது. வினை மேலாண்மை அறிவார்ந்த செயல்முறையாகும். செயலாற்ற திட்டமிட்டு தொடங்கப்பட்ட செயலானாலும் செய்முறை நெடுகிலும் கூட ஏதேனும் முட்டுக்கட்டை இராமல் போகாது. செயல் வளர்ச்சியில் சீராக இயங்கும் செயல் வெற்றியளிக்கும் வகையிலேயே முடிக்கப்பெறும். செயல் தொடர்பான அனைத்தையும் முன்னரே தெரிந்து கொண்டு செய்தால் அதன் தொடர்ச்சியும் செம்மையாக இருக்கும். ஒரு செயலை செய்யும் போது அதை முடிப்பதற்கு எந்த அளவு முயற்சி மேற்கொள்ள வேண்டி வரும் என்பதை அறிவது முக்கியம்.
அதுபோல் செயல் சரிவர அமையவில்லையானால் எந்த நிலையில் அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதையும் முதலிலேயே முடிவெடுத்தல் நன்மை தரும். இச்செயல் இவ்விதம் தொடங்கப்பட்டு இவ்விதம் முடியும் என்று அறிந்து வரும் இடையூறுகளை எல்லாம் விலக்கி முடிவில் அடைகின்ற பயன் இது என்பதை அறிந்து செய்ய அறிவுறுத்துகின்றது குறள். முடிவும் இடையூறும் முற்றியாங்கு எய்தும் படுபயனும் பார்த்துச் செயல். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.